World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் Guruji Vallarasu Dinesh Raja. Online astro TV நேயர்கள் மற்றும் சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையத்தின் மாணவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்மளுடைய பயிற்சி மையத்தின் சார்பாக ஒவ்வொரு மாதமும் பார்த்திங்கன்னா மக்களுடைய நலனுக்காக இலவச வகுப்புகள் வந்து நம்ம நிறைய நடத்திட்டு இருக்கோம். நிறையா மாணவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க நம்ம இலவச வகுப்புகள் வந்து வித்தியாசமான தலைப்புகளில் விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய நோக்கில் நம்ம நிறைய விஷயங்கள் கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் இந்த வருஷம் 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் எந்த தலைப்பில் கொடுக்க போகிறோன்னா, சகல பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும் எளிய பூஜை முறைகள் அப்படிங்கிற தலைப்பில் இந்த இலவச வகுப்பு கொடுக்க போகிறேன். இது கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேர வகுப்பாக இருக்கும். அந்த 3 மணி நேர வகுப்பில் நம்ம என்னெல்லாம் படிக்க போகிறோங்கிற விஷயத்தை ஒரு அறிமுக வகுப்பாக இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பொதுவாக இந்த பூஜை முறைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எல்லாருக்குமே வந்து வீட்டில் பூஜை பண்ணணும், வீடை வந்து நல்லா வைப்ரேஷனாக வச்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். பட் அது எந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மெத்தட்ஸ் வந்து சில பேருக்கு தெரியாமல் நமக்கு தெரிந்த வகையில் சில புத்தகங்களை படிக்கிறது மூலிமா, யூடியூப்பில் பார்க்குறது மூலிமா நம்ம செஞ்சுக்கிட்டு இருப்போம். பட் அது நம்மளுடைய ஜாதக ரீதியாக அதை கம்பைன் பண்ணி எடுத்து அதை ப்ராப்பராக பண்ணும்போது நமக்கு அந்த பூஜை முறைகள் மூலியமாக ஒரு தெளிவான ரிசல்ட் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், நம்ம ஜாதகம் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், அல்லது நம்ம பண்ணக்கூடிய ஒரு பரிகாரமாக இருக்கட்டும், கோயிலுக்கு போகிற பரிகாரமாக இருக்கட்டும், எல்லா பரிகாரத்துலையும் பஞ்சபூத இயக்கம் அப்படிங்கிறது இருக்கும். அப்போ அந்த பஞ்சபூத இயக்கத்தை ஃபாலோ பண்ணோம்னா நமக்கு இயற்கையோட ஒரு கனெக்ஷன் கிடச்சி, இந்த பிரபஞ்சத்தோட ஒரு கனெக்ஷன் கிடச்சி நம்மளுடைய பூஜை முறை வந்து அங்கே சக்ஸஸ் ஆகும். அதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா வீட்டில் செய்யக்கூடிய எளிய பூஜை முறைகளில் இந்த பஞ்சபூத தத்துவம் அப்படிங்கிறத கண்டிப்பாக பயன்படுத்தணும். நீங்கள் இந்த பஞ்சபூத தத்துவ பரிகாரத்தை எப்படி பயன்படுத்துறதுன்னா, இயற்கையாகவே எல்லாருமே இந்த பஞ்சபூத தத்துவத்தில் தான் பூஜைகள் பண்ணிகிட்ருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள், பூஜை ரூமில் நார்மலாக விளக்கேற்றுவீங்க. அந்த விளக்குங்கிறது நெருப்பு தத்துவம். அப்போ பஞ்சபூதத்தில் நெருப்பு தத்துவம் அங்கே இயங்கிறது. பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக என்ன பண்ணுவீங்க, மணி அடிப்பீங்க. ஸோ மணி அப்படிங்கிறது சத்தம், அது காற்று தத்துவத்தின் வழியாக வரக்கூடியது. அப்போ அங்கே காற்று தத்துவம் இயங்குது. அதுக்கப்புறம் பூஜை பண்ணும்போது கண்டிப்பாக பூ போடுவோம். மலர்களும் வாசனையிலேருந்து வரக்கூடியது, அதுவும் காற்று தத்துவத்துக்கு ஒரு பூஜை முறையில் வரக்கூடிய ஒரு அமைப்பு தான். தேங்காய் உடைப்போம். ஸோ அந்த தேங்காய் உடைக்கும் போது தேங்காயிலேருந்து தண்ணி வருது. ஸோ அந்த தண்ணி அப்படிங்கிறது வந்து நீர் தத்துவத்துக்கான ஒரு பரிகாரமாக இருக்குது. இப்படி ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து அந்த தத்துவத்தை பேஸ் பண்ண ஒரு அமைப்பாக தான் இருக்கும். ஸோ அதனால் இந்த பஞ்சபூத தத்துவத்தை பேஸ் பண்ணி தான் நம்ம பூஜைகளே பண்ணுறோம். அதை எப்படி நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதில் சில மெத்தட்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து நெருப்பு தத்துவத்தை பேஸ் பண்ணி ஒரு பரிகாரம் பண்ணுறீங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ விளக்கு ஏற்றுறீங்க. அப்போ அந்த விளக்கு ஏற்றும் போது என்ன பண்ணணுன்னா தான், அந்த விளக்கை நீங்கள் என்ன பர்பஸ்க்காக பண்ணுறீங்களோ, எந்த கிரகம் பாதிப்பாக இருக்குது, என்ன விஷயங்கள் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கிரகத்தோட தானியத்தை உங்கள் பூஜை ரூமில் ஒரு கைப்படி எடுத்து பரப்பி அந்த தானியத்தின் மேலே விளக்கேற்றுறது ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். அப்போ இந்த விளக்கேற்றுற பரிகாரத்தில் நவதானியத்தை பயன்படுத்துவது ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், சுக்கிரனுக்காக நீங்கள் ஒரு பூஜை பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அப்போ சுக்கிரனுடைய தானியம் வந்து வெள்ளை மொச்சை. அப்போ வெள்ளை மொச்சையை நீங்கள் ஒரு கைப்படி எடுத்து பூஜை ரூமில் கொட்டி அது மேலே விளக்கேற்றும் போது ஒரு சிறப்பான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சுக்கிரன் சார்ந்த விஷயத்துக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த விளக்குக்குள்ளே அந்த வெள்ளை மொச்சையை போட்டும் விளக்கேற்றலாம், அதுவும் நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். இந்த மாதிரி சந்திரனுக்காக நீங்கள் பரிகாரம் பண்ணுறீங்க அப்படின்னா நெல்லை வந்து கொட்டி அது மேலே மண் அகல் விளக்கு ஏற்றுங்க. அதுக்கப்புறம் அந்த விளக்குக்குள்ளே நெல் கொஞ்சம் போடலாம், அல்லது அரிசியும் கொஞ்சம் போடலாம். ஸோ இந்த மாதிரியான ஆஸ்பெக்ட்ஸில் நீங்கள் சில பூஜை முறைகளை ஃபாலோ பண்ண முடியும். அப்போ விளக்கேற்றுறதுல கூட எந்த கிரகத்துக்காக ஏற்றுறீங்களோ, என்ன நோக்கம் நிறைவேறணும்னு ஏற்றுறீங்களோ, என்ன பிரச்சனை தீரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கிரகம் சார்ந்த தானியத்தை பயன்படுத்த வேண்டும். இதுக்கு கொஞ்சம் ஜோதிட அறிவு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும். ஒவ்வொரு கிரகத்துக்கும் என்னென்ன மாதிரியான பிரச்சனை. இப்போ வந்து ஒரு சில பேருக்கு திருமணமே ஆகாமல் இருந்தால் சுக்கிரனுக்காக விளக்கேற்றலாம். ஒரு சில பேருக்கு வந்து நல்ல அரசு உத்தியோகம் கிடைக்கணும்னா சூரியனுக்காக விளக்கேற்றலாம். அப்போ அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் ஃபாலோ பண்ணி நீங்கள் இந்த பரிகாரத்தை பண்ண முடியும். ஓகே, அடுத்தது வந்து இந்த தத்துவத்தில் காற்று தத்துவம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது காற்று தத்துவத்தில் வந்து மந்திரம் சொல்வது அப்படிங்கிறது ஒரு சிறந்த ஒரு பரிகாரமாக இருக்குது. ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்கள் எல்லாம் காற்றின் வழியாக தான் பிரபஞ்சம் நம்மளுடைய கோரிக்கைகள் போய் நிறைய ரீச் ஆகும். அப்போ அந்த மந்திரம் சொல்கிறதுல கூட காயத்ரி மந்திரம் ஜெபிக்கிறது அப்படிங்கிறது நம்மளுடைய கர்மா குறைவதற்கு ஒரு முக்கியமான ஒரு உதவியாக இருக்கக்கூடிய ஒரு மந்திரம்னு சொல்லலாம். அந்த காயத்ரி மந்திரத்தை கூட எப்படி நம்ம ஃபாலோ பண்ணணும், அந்த காயத்ரி மந்திரத்துக்குள்ளே நம்மளுடைய பிரார்த்தனைகளை எப்படி புகுத்தி அதை எடுக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை பற்றி மிக தெளிவாக வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ அது என்ன மாதிரியெல்லாம் நீங்கள் எடுக்கணுங்கிற கான்செப்ட் வந்து அதில் இருக்குது, அதை நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து காற்று தத்துவத்துக்கு அடிப்படையாக வைத்து எடுக்கக்கூடியது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து உங்களுக்கு புதன் சார்ந்த ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அப்போ எந்த மாதிரியான மந்திரங்கள் சொல்லலாம்னா புதனுடைய காயத்ரி மந்திரங்கள் சொல்லலாம். அதுக்கப்புறம் புதனுடைய அதிதேவதையான பெருமாளுடைய காயத்ரி மந்திரம் சொல்லலாம். அதாவது மகாவிஷ்ணுவுடைய காயத்ரி மந்திரம். இப்படி நாம் அந்த விஷயங்களை வந்து நம்ம எடுக்க முடியும். சரிங்களா? இப்படி ஒவ்வொரு கான்செப்டுக்குமே பஞ்சபூதத்துக்குமே அந்த மந்திரங்களை எப்படி பயன்படுத்தணும், அதை எப்படி ஆக்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிற தத்துவத்தில் இந்த விஷயங்களை வந்து நம்ம படிக்க போகிறோம். நீர் தத்துவம் அப்படிங்கிறதுல இப்போ தேங்காய் உடைக்கிறோம். இந்த தேங்காய் உடைக்கிறதுல கூட நீர் தத்துவத்தை நம்ம ஆக்டிவேட் பண்ணுறோன்னா நம்ம பிரச்சனைக்கு உண்டான கிரகம் நீர் ராசியில் இருக்கும் பொழுது கடகத்திலேயோ விருச்சகத்திலேயோ மீனத்திலேயோ இருந்தால் அந்த கிரகத்தோட எண்ணிக்கையில் நீங்கள் பூஜை பண்ணும்போது தேங்காய் உடைக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒருத்தங்களுக்கு சனினால் ஒரு பிரச்சனை, அப்போ அந்த சனினால் வரக்கூடிய பிரச்சனையை நீங்கள் தீர்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒருவேளை சனி நீர் ராசியில் இருக்கும் பொழுது சனினா அதோட எண்ணிக்கை வந்து 6. அப்போ என்ன பண்ணணும், 6 தேங்காய் வந்து நீங்கள் பூஜை ரூமில் உடைக்கணும். அது குறிப்பாக சனிக்கிழமை சனி ஹோரையில் அந்த பரிகாரத்தை செய்யணும். இப்படி பஞ்சபூதங்களோட ஒப்பிட்டு நம்ம எப்படி பரிகாரங்கள் செய்ய வேண்டுங்கிறத டீட்டெயிலாக உங்களுக்கு கிளாஸில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இது ஒரு மெத்தட். ஓகே, அடுத்தது வந்து நட்சத்திர அதிதேவதைகள். நட்சத்திர அதிதேவதைகள், அதுக்கப்புறம் நட்சத்திரத்துடைய தெய்வங்கள், இவங்களை வச்சு நீங்கள் வீட்டிலேயே சில பரிகாரங்களை பண்ண முடியும். அது எப்படி சார் பண்ணணும் அப்படின்னா, பொதுவாக நட்சத்திர தாராபலம்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். வருமானத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் 2வது நட்சத்திரம், பதவி உயர்வை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் 13வது நட்சத்திரம், அதே மாதிரி உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் 6வது நட்சத்திரம்னு தெரியும். அப்போ பொதுவாக இந்த பூஜை ரூமில் எந்த நட்சத்திரத்தை வைத்து தெய்வத்தை வச்சு வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, உங்களோட 6வது நட்சத்திரத்தோட தெய்வத்தை வைத்து வழிபாடு பண்ணுவது ரொம்ப சிறப்பு. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 20வது நட்சத்திரம், அவங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் வேணும் அப்படின்னா 20வது நட்சத்திரம் என்னமா வரும்னா உத்திராடம். இப்போ என்ன பண்ணணும்னா, நீங்கள் அந்த உத்திராடத்தோடைய தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர். அப்போ விநாயகருடைய ஃபோட்டோவை வச்சு பூஜை பண்ணணும். நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி நட்சத்திர அதிதேவதைகள் தெய்வங்களுடைய ஃபோட்டோ வச்சு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கு நெய்வேத்தியமாக அந்த நட்சத்திரத்தோட பொருளையே வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அப்போ விநாயகருடைய பூஜை முடித்ததுக்கப்புறம் உத்திராடத்துக்கு என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம்? கொழுக்கட்டை வைக்கலாம், பலாப்பழம் வைக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ இப்போ இதே சுவாதி நட்சத்திரக்காரங்க அவங்களுக்கு பணம் வரணும்னு நினைக்கிறீங்கன்னா, சுவாதி நட்சத்திரக்காரங்க தினசரி பூஜை ரூமில் என்ன பண்ணலாம்? சுவாதிக்கு 2வது நட்சத்திரம் விசாகம். விசாகம்னா திருச்செந்தூர் முருகன். திருச்செந்தூர் முருகன் ஃபோட்டோ வச்சு அந்த ஃபோட்டோவுக்கு நீங்கள் பூஜை ஏதாவது பண்ணிவிட்டு கல்கண்டை நெய்வேத்தியமாக வைங்க. இப்படி நட்சத்திர உணவுகளையும் நட்சத்திர தெய்வங்களையும் ஒன்றா இணைத்து உங்கள் பூஜை முறையில் பயன்படுத்தும் போது உங்களுக்கு அந்த நட்சத்திரத்தோட இயக்கம் மிக ஸ்ட்ராங்காக இயங்கி தினசரி அதை செய்யும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் வந்து இதில் கிடைக்கும். அடுத்தது வந்து இப்போ இந்த பூஜை முறைகள்லேயே நம்ம பஞ்சபூதத்தை எப்படி பூஜை பண்ணுறோமோ, அதே மாதிரி நட்சத்திரங்களை அடிப்படையாக வைத்து எப்படி பூஜை பண்ணுறோமோ, அந்த மாதிரி ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் சில சக்கரங்களும் எந்திரங்களும் இருக்குது. ஸோ இந்த சக்கரங்கள் எந்திரங்களை பயன்படுத்தக்கூடிய தன்மையை எப்படி நாம் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நமக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனைக்கு உண்டான பாவம் என்னவோ, அந்த பிரச்சனைக்கு உண்டான கிரகம் என்னவோ, அதை சார்ந்த சக்கரங்களையும் எந்திரங்களையும் பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பு. இப்போ சுக்கிரன் சார்ந்த ஒரு ப்ராப்ளம், அதற்கான விஷயங்கள் நமக்கு கிளியர் ஆகணும் அப்படின்னா எந்த சக்கரம் பயன்படுத்தலாம்? ஸ்ரீ சக்கரம் பயன்படுத்தலாம். ஒரு எதிரிகள் தொல்லை இருக்குது, ஏதாவது ஒரு பிரச்சனையில் வந்து ப்ராப்ளமாக நீங்கள் இருக்கீங்க, கோர்ட் கேஸில் ஜெயிக்கணும், செவ்வாய் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரியான ஒரு எந்திரத்தை பயன்படுத்தலாம்னா சுப்பிரமணியர் எந்திரத்தை பயன்படுத்தலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் என்னென்ன மாதிரியான எந்திரங்கள் பயன்படுத்தணும், அதுக்குன்னு சில பூஜை முறைகள் இருக்குது. அந்த எந்திரத்தை எப்படி நம்ம அணுகணும், அந்த எந்திரத்துக்கு என்ன மாதிரி நெய்வேத்தியம் வைக்கணும், அதுக்கு என்ன மாதிரி மந்திரம் சொல்லணும் அப்படிங்கிற விஷயங்களை பற்றியும் உங்களுக்கு தெளிவாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். நம்ம பொதுவாக சில எந்திரங்களை பயன்படுத்துகிறோம். பொதுவான எந்திரங்களை பயன்படுத்தாமல் ஸ்பெசிஃபிக்காக நம்ம ஜாதக ரீதியாக ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் எந்த மாதிரியான எந்திரங்களை பயன்படுத்தணும் அப்படிங்கிற விஷயங்களை பற்றியும் தெளிவாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதுவும் ஒரு கான்செப்டாக உங்களுக்கு வரப்போகுது. ஃப்ளவர் பாத்னு பேர். இதுக்கு பேர் மலர் குளியல் அப்படின்னு சொல்லலாம். ஃப்ளவர் பாத். இப்போ நீங்கள் சாமி கும்பிடும்போது நிறையா பூ போட்டு நீங்கள் எல்லா பூஜை முறைகள்லாம் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க, அந்த பூவை கொண்டு போய் காஞ்சி போனதுக்கப்புறம் குப்பை தொட்டியில் போடுவீங்க. ஸோ மேக்ஸிமம் நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு பூ போடுறீங்கன்னா ஒரு நாள் வரைக்கும் நல்லா தாங்கும். அந்த பூவை என்ன பண்ணணுன்னா, நீங்கள் குளிக்கிற தண்ணியில் போட்டு ஊற வச்சு அந்த தண்ணியில் நீங்கள் குளிக்கணும். அது என்ன ஆகும்னா உங்கள் பாடியை பயங்கரமாக கிளென்ஸ் பண்ணும். அதுக்கு பேர் வந்து ஃப்ளவர் பாத்துன்னு சொல்லுவோம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ யாருக்காவது திசை நடந்துகிட்ருக்குன்னா அந்த திசை ரீதியாக அதை செய்யலாம். நீங்கள் இப்போ புதன் திசை நடந்துகிட்ருக்கு, அப்போ நீங்கள் பெருமாள் வழிபாடு பண்ணுறீங்க. அப்போ தினசரி வீட்டில் பெருமாளுக்கு துளசி மாலை போடுறீங்க அப்படின்னா அந்த துளசி மாலையை பெருமாளுக்கு போட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த மாலையை தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியில் நீங்கள் என்ன பண்ணலாம், குளிக்கலாம், அல்லது அந்த தண்ணியில் முகம் கழுவலாம். அந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு நல்ல ஒரு வைப்ரேஷன் அப்படிங்கிறது ஏற்படும். இப்போ வந்து ஒருத்தங்களுக்கு சுக்கிர திசை சுக்கிர புத்தி நடக்குது, மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறீங்க. ஸோ அப்போ என்ன பண்ணுறீங்க, தாமரை மாலை மகாலட்சுமிக்கு போட்டு பூஜை பண்ணுறீங்க. அதுக்கப்புறமேல் வந்து அந்த மாலை என்ன பண்ணும், தண்ணியில் உதிரி போட்டுட்டு அந்த ஊறின தண்ணியை எடுத்து குளிக்கணும். இப்படி ஒவ்வொரு திசாபுக்திக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ன மாதிரி தெய்வங்களை வணங்கணும், என்ன மாதிரி பூஜை பண்ணணும், அதில் எப்படி அந்த ஃப்ளவர் பாத் எடுக்கணும் அப்படிங்கிற விஷயங்களையும் உங்களுக்கு இதில் கிளியராக சொல்லிக் கொடுக்க போகிறேன். அப்போ இது வந்து ஒரு நாலாவது மெத்தடாக எப்படி அந்த மலர் குளியலை பயன்படுத்த வேண்டும், ஆக்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களை நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஓகே, அடுத்தது வந்து இப்போ பூஜை ரூமில் நம்ம நிறையா ஃபோட்டோஸ் வச்சுருப்பீங்க. இப்போ நான் சொன்ன இந்த 4 மெத்தடில் நீங்கள் உங்களோட பூஜைகள் இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க. ஸோ இதில் நம்ம என்ன மாதிரியான சில விஷயங்கள், மந்திரங்கள் சொல்கிறது, பஞ்சபூத தத்துவங்களை இயக்கிறது, எந்திரங்கள் பயன்படுத்துறது, இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்னும் டீட்டெயில்டாக லாஸ்ட் மெத்தட் ஒரு ஐந்தாவது மெத்தட், நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. பட் இந்த இலவச கிளாஸில் ஒரு 5 மெத்தட் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த 4 மெத்தட் நம்ம படித்தோம். இப்போ இந்த ஐந்தாவது மெத்தட் நம்ம என்ன மாதிரியான விஷயங்களை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொதுவாக நீங்கள் இந்த பூஜை ரூமில் இந்த மந்திரங்கள்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் இந்த ஸ்ரீராம ஜெயம் எழுதுறது இந்த மாதிரியான ஒரு மெத்தடெல்லாம் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுவாங்க. அப்போ எந்த மாதிரி விஷயங்களை பூஜை ரூமில் உட்காந்து எழுதணும்? இது ஆக்சுவலி வந்து என்ன சொல்கிறதுனா, நம்ம எழுதுறது மூலியமாக கோரிக்கையை நிறைவேற்றுவது அப்படின்னு அர்த்தம். நம்முடைய இறைவன்ட்டையோ பிரபஞ்சத்தையோ எழுதுறது மூலியமாக கோரிக்கையை நிறைவேற்றுவது. அப்போ உங்களுக்கு விசா கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை இருக்கும், சீக்கிரமாக கல்யாணம் ஆகணும்னு ஒரு கோரிக்கை இருக்கும், அதே சமயத்தில் சீக்கிரமாக வீடு கட்டணும்னு ஒரு கோரிக்கை இருக்கும். அப்போ அந்த கோரிக்கைகளை எப்படி எழுதுவது? பொதுவாக அந்த எழுதக்கூடிய பூஜை முறைகளில் ஸ்ரீராம ஜெயம் எழுதுறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் காயத்ரி மந்திரத்தோட உங்களோட பிரார்த்தனைகளை இணைத்து மந்திரமாக நீங்கள் எழுதலாம். அதை எத்தனை தடவை எழுதணும் அப்படின்னா, எந்த பர்பஸ்க்காக நீங்கள் அந்த மந்திரம் எழுதுறீங்க, ஸோ அது எப்படி அந்த மந்திரத்தை எழுதணும், அது என்ன மந்திரம் அப்படிங்கிறத நான் வந்து வகுப்பில் சொல்லிக் கொடுப்பேன். அதே மாதிரி எத்தனை தடவை எழுதணும், how many times. இப்போ நீங்கள் வந்து சூரியனுக்காக எழுதுறீங்கன்னா ஒரு தடவை எழுதலாம், 10 தடவை எழுதலாம், 100 தடவை எழுதலாம். இது வந்து சூரியனுக்கான ஒரு அமைப்பு. ஏன்னா சூரியனோட சீரீஸில் நம்ம எழுதணும். இப்போ வந்து ஒரு வேளை நீங்கள் வந்து குருவுக்காக எழுதுறீங்கன்னா 5 தடவை எழுதலாம், 50 தடவை எழுதலாம், 500 டைம்ஸ் எழுதலாம். ஏன்னா இது எல்லாமே குருவோடைய இயக்கம். அப்போ குருவோடைய நம்பர் சீரீஸில் அதை நீங்கள் எழுதணும். அப்போ அந்த மந்திரம் எழுதுவதுங்கிறது கோரிக்கையை எழுதுவதுன்னு அர்த்தம். அதை எப்படி எழுதணும், அதுக்கு என்ன மந்திரத்தை பயன்படுத்தணும், எத்தனை தடவை எழுதணும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. எந்த பேப்பரில் எழுதணும் அப்படின்ட்டு இருக்குது. எந்த பேப்பரில் எழுதணும், என்ன கலர் பேப்பரில் எழுதணும் அப்படின்ட்டு இருக்குது. அந்த கலர் பேப்பர் வாங்கி எழுதும்போது அதுக்கான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு 5 மெத்தடில் உங்களுக்கு இந்த இலவச வகுப்பில் ரொம்ப அரிய தகவல்கள் வந்து சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த அரிய வாய்ப்பை எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. இந்த வகுப்பு வந்து என்றைக்கு நடக்குது அப்படின்னா டிசம்பர் 6ஆம் தேதி சனிக்கிழமை 10 மணிலேருந்து மதியானம் 1 PM வரைக்கும் நடக்குது. இதில் முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய 500 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி இலவச வகுப்புக்கான லிங்க் வேணும்னு சொல்லி மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு லிங்க் கொடுத்துருவாங்க. கரெக்டாக இந்த டைமுக்கு வந்து நீங்கள் இந்த கிளாஸை அட்டன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பல்வேறு விதமான அரிய தகவல்கள் இலவச வகுப்புகளை மாதம் மாதம் கொடுத்துட்டு வரேன். இந்த வகுப்பு நடத்தக்கூடிய கான்செப்டை யாரெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ, இந்த வீடியோ பார்க்குறீங்களோ, தாராளமாக இந்த வகுப்பில் ஜாயின் பண்ணி நீங்கள் படிக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.